ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குழந்தை உருவாவது எப்படி, அதன் ஒன்று முதல் ஒன்பது மாதங்கள் இதுதான் நடக்கும். தாம்பத்திய உறவுக்கு பின் கரு உருவாக எத்தனை நாட்கள் ஆகும், எப்போது அறிகுறிகள் ஆரம்பமாகும்? ஆம், பாலியல் உறவு வைத்துக் கொண்ட உடனேயே கர்ப்பமாக முடியாது. பொதுவாகவே ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் மாதவிடாய் தாமதமாவதன் மூலமும், மசக்கை, காலையில் எழுந்தவுடன் குமட்டல் உணர்வு ஆகியவை மூலமாகவும் தெரிய வரும். எல்லாவற்றுக்கும் நேரங்காலம் கூடி வர வேண்டும் என்று சொல்வது எவ்வளவு முக்கியமோ, கருத்தரிப்பது என்று வரும்போது அதில் டைமிங் மிகவும் ஒரு முக்கியமானது. திருமணம் ஆன உடனேயே குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எல்லா தம்பதிகளும் முடிவு செய்வதில்லை. சிலர் தள்ளிப்போடுகிறார்கள், சிலர் இயற்கையாகவே எப்போது உருவாகிறதோ அப்படியே இருக்கலாம் என்ற முடிவில் இருக்கிறார்கள். ஒரு சிலர் கருத்தரிப்பதில் திட்டமிடுகிறார்கள். குழந்தை பெற வேண்டும் என்ற முயற்சியில் நீண்ட காலமாக கருத்தரிக்க முடியாமல் போனால் உங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் முக்கியமானதை கருத வேண்டும். ஒரு சிலருக்கு இயற்கையாகவே பாலியல் உறவுக்கு பின்பு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் கருத்தரித்துவிடும். சிலருக்கு அப்படி நடக்காது. பாலியல் உறவு வைத்துக் கொண்ட பின்னர் எத்தனை நாட்களுக்கு பிறகு கரு உருவாகும் என்பது பலருக்கும் இருக்கும் சந்தேகம்தான் இது. அதை பற்றிய விளக்கங்கள் இதுதான். பாலியல் உறவு வைத்துக் கொண்ட உடனேயே கர்ப்பமாக முடியாது. பொதுவாகவே ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் மாதவிடாய் தாமதமாவதன் மூலமும், மசக்கை, காலையில் எழுந்தவுடன் குமட்டல் உணர்வு ஆகியவை மூலம்தான் தெரிய வரும். எனவே இதற்கு முந்தைய மாதவிடாய் நாளுடன் கணக்கிட்டு பார்க்கும்போது குறைந்தது முப்பது முதல் நாற்பத்தஞ்சு நாட்களாவது ஆகும். நிபுணர்களின் கருத்துப்படி பாலியல் உறவு வைத்துக் கொண்ட ஆறு நாட்களுக்கு பிறகு பெண்ணின் கருமுட்டையும் ஆணின் விந்தணுவும் பெண்ணின் ஃபாலோபியன் டியூப்பில் ஒன்று சேரும். இதன் பெயர்தான் பெர்டிலைசேஷன். இவ்வாறு பெண்ணின் கருமுட்டையுடன் ஆணின் விந்தணுவும் சேருவதற்கு பெண் ஓவிலேஷன் நாட்களில் இருக்க வேண்டும். ஓவிலேஷன் என்பது ஒரு பெண் தன்னுடைய கர்ப்பப்பையில் இருந்து கருமுட்டைகளை வெளியிடும் நேரமாகும். மாதவிடாய் இருபத்தெட்டு முதல் முப்பது நாட்கள் என்று இயல்பாக இருக்கும் நாட்களில் மாதவிடாய் முடிந்த பன்னெண்டு நாட்கள் முதல் பதினேழு நாட்கள் வரை கருமுட்டை வெளியேற தயாராக இருக்கும். இந்த நாட்களில் பாலியல் உறவு வைத்துக் கொண்டு கருமுட்டையுடன் விந்தணு இணைந்த பிறகு இது கர்ப்பப்பையை நோக்கி செல்வதற்கு மூன்று முதல் நான்கு நாட்களாகும். பிறகு இந்த முட்டை கர்ப்பப்பையில் சுவர்களில் ஒட்டிக்கொள்ளும். அதன் பிறகு உடல் கருமுட்டையை வளர்ப்பதற்கு தேவையான ஹார்மோன்களை உற்பத்தி செய்து கர்ப்பம் உறுதியாகும். இந்த ஓவிலேஷன் நாட்கள் ஒவ்வொரு பெண்ணின் மாதவிடாய் காலத்துக்கு ஏற்றாற் போல மாறும். கரு எப்போது உருவாகும் என்பது பற்றி நிபுணர்கள் கருத்து இதுதான். யூகேவின் தேசிய உடல்நல சேவைகள் வெளியிட்ட அறிக்கையின்படி நூறில் எண்பத்தி நாலு தம்பதிகள் இவர்கள் எந்த கருத்தடை முறையையும் பயன்படுத்தாமல் ரெகுலர் செக்ஸ் வைத்துக் கொள்வதன் மூலமும் ஒரு ஆண்டுக்குள் கருத்தரிக்க முடியும். மேலும் பெரும்பாலான தம்பதிகள் தொடர்ந்து பாலியல் உறவு வைத்துக் கொள்வதன் மூலம் ஆறு மாதத்துக்குள் கருத்தரிக்க முடியும் என்பதையும் ஒரு சில நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் ஒரு ஆண்டு வரை இயல்பான ஆரோக்கியமான பாலியல் உறவு வைத்துக் கொண்ட பிறகும் கருத்தரிக்க முடியவில்லை என்றால் மருத்துவரை சந்தித்து ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான சிகிச்சைகளை பெற வேண்டும். கருத்தரிப்பதில் தாமதம் ஏற்படும் காரணங்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் கருத்தரிப்பதில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாக பின்வரும் காரணங்கள் கருத்தரிப்பதில் தாமதத்தை ஏற்படுத்துகின்றன. ஒன்று, வயது, பொதுவான ஆரோக்கியமின்மை, உடல்நலக் கோளாறு, இனப்பெருக்கம் சார்ந்த பிரச்சனைகள், பாலியல் உறவில் சரியாக ஈடுபடாமல் இருப்பது, பாலியல் உறவில் ஈடுபடும் நாட்கள் மிகவும் குறைவு.
இதெல்லாம் ஒரு காரணம். கரு உண்டாகாமல் இருப்பதற்கான உடல்நலக் கோளாறுகள். ஒரு பெண்ணின் உடல்நலம் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியம் ஆகிய இரண்டுமே அவர் எந்த அளவுக்கு எவ்வளவு விரைவாக கருத்தரிக்க முடியும் என்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் பின்வரும் நோய்கள், கோளாறுகள் பெண்கள் கருத்தரிப்பதை தடுக்கிறது. ஹார்மோன் குறைபாடுகள், எண்டோக்ரைன் ஹார்மோன் குறைபாடு, கருப்பை நீர்க்கட்டி, தைராய்டு குறைபாடு போன்றவை. உடல் ரீதியான பாதிப்புகள், உடல் பருமன், அனீமியா, அனோரெக்சியா அல்லது அதிகமாக உடற்பயிற்சி செய்வது, கருப்பை பலமின்மை, சீரற்ற மாதவிடாய், கருக்குழாய் அடைப்பு, கருப்பை சுவர்கள் பாதிப்பு, ஹார்மோன் குறைபாடு போன்றவை. பெண்கள் ஆரோக்கியமாக இருந்து ஆண்களுக்கு இருக்கும் உடல்நல குறைபாட்டால் கரு உருவாகாமல் போகலாம். அவற்றில் பின்வருவன இதான்: குறைவான விந்தணு எண்ணிக்கை, ஆரோக்கியமற்ற விந்தணு, விந்தணுக்கள் இல்லாமல் போகும் குறைபாடு. கருத்தரித்தலை எப்படி உறுதி செய்வது? ஓவிலேஷன் தேதியில் அடிப்படையில் பாலியல் உறவு வைத்துக் கொண்ட பிறகு அதிகபட்சம் பதினான்கு நாட்கள் வரை காத்திருக்கவும். பின்னர் பிரசிடென்சி கார்டுகளை பயன்படுத்தி சிறுநீர் பரிசோதனை செய்தால் கரு உருவாகியுள்ளதா என்பதை கண்டறிய முடியும். குழந்தையின் முதல் வளர்ச்சி தாயின் வயிற்றில் இப்படிதான். குழந்தையின் வளர்ச்சி என்பது பிறந்த பிறகு குறிப்பிடப்படும் வளர்ச்சி அல்ல. தாய் கருவுற்றிருக்கும் போதிலிருந்தே தொடங்குவது. குழந்தையின் மூளை மற்றும் உடல் வளர்ச்சி நிர்ணயிக்கப்படுவதும் தாயின் வயிற்றிலிருந்துதான். கர்ப்ப காலத்தில் தாயின் உடல் மற்றும் மனநிலையை பொறுத்தே குழந்தையின் வளர்ச்சியும் முடிவு செய்யப்படுகிறது. தாயின் மகிழ்ச்சியான மனநிலை மற்றும் ரத்தத்திலிருந்து வரும் சத்துணவே குழந்தைக்கு ஊட்டமாக கருவில் சேர்கிறது. இரண்டு செல்லாக இருக்கும் ஒரு உயிர் தாயின் வயிற்றிலிருந்து மூன்று கிலோ குழந்தையாக வெளியே வருகிறது. ஆக தாயின் ஆரோக்கியமே குழந்தையின் ஆரோக்கியம். பெரும்பாலான பெண்களுக்கு முதல் மூன்று மாதங்கள் உடல் உறுப்புகள் உருவாகின்ற காலம். ஆம், பெரும்பாலான பெண்களுக்கு தான் கருவுற்றிருப்பதாக முதல் மாதத்திலேயே தெரியாது. இதயம், கல்லீரல், மூளை போன்ற முக்கிய உறுப்புகள் வளர்ச்சியடைவது முதல் மூன்று மாத காலத்தில் தான். தாய் ஊட்டச்சத்து உணவுகளை சாப்பிடுவதால் மட்டுமே ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்க முடியும். இரண்டாவது மூன்றாவது மாதங்கள், அதாவது ஆறு மாதங்கள் வரை குழந்தையின் உடல் வளர்ச்சி. இக்காலகட்டத்தை தாய் மகிழ்ச்சியான காலகட்டமாக அமைத்துக் கொள்வது நல்லது. கடைசி மூன்று மாதங்கள் ஏழு முதல் ஒன்பது குழந்தையின் எடை அதிகரித்தால் குழந்தை முழுமையாக வளர்ந்திருக்கும். சரிபாதி ஊட்டச்சத்து தாயிடமிருந்து குழந்தைக்கு செல்லும். இந்த காலத்தில் கருவுற்றோர் எளிமையான வீட்டு வேலைகளை செய்யலாம். ஆனால் கடினமான உடல் உழைப்புகளை செய்யக்கூடாது. கீழே விழுவது, வழுக்கி விழுவது போன்ற விபத்துக்கள் நடைபெறாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. கர்ப்பிணிகள் ஓய்வு மற்றும் ஊட்டச்சத்து உணவுகளை கட்டாயமாக்குவது குழந்தைக்கும் தாய்க்குமான ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். தம்பதியர் கருத்தரிக்க திட்டமிடும் போதே போலிக் ஆசிட் மாத்திரைகளை மகப்பேறு மருத்துவரின் ஆலோசனையுடன் சாப்பிடலாம். போலிக் ஆசிட், இரும்புச்சத்து, கால்சியம் போன்றவை மூளை மற்றும் முதுகெலும்பு வளர்ச்சிக்கு உதவும். தண்டுவடம், கபாலம் சரியாக வளராமல் இருந்தால் இதை சரி செய்ய போலிக் ஆசிட் மாத்திரை முக்கியமாகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு கவனிக்க. உணவு ஊட்டச்சத்து குறைந்தால் உடல் மற்றும் மூளை வளர்ச்சி தாமதமாகும். இந்த பாதிப்புகளும் ஏற்படலாம். நாளமில்லா சுரப்பிகள் பிரச்சனை இருந்தாலும் வளர்ச்சி சீராக இருக்காது. தைராய்டு சுரப்பி குறைந்திருந்தால் குழந்தையின் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும். தைராய்டு மாத்திரைகளை சாப்பிட்டு குழந்தையை நார்மலாக வளர்க்க முடியும். குழந்தை பிறந்த பின் மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள் தைராய்டு டெஸ்ட் செய்து கொள்வது நல்லது. சரி, குழந்தைகள் பெண்ணின் கருவறையில் எப்படி உருவாகிறது? நம்மில் அனைவரும் பிறந்து வளர்ந்த பின் கல்யாணம் செய்து கொள்கிறோம். நமக்கு பின் குழந்தைகள் பிறக்கின்றனர். ஆனால் குழந்தைகள் எப்படி பிறக்கின்றன, அதாவது எப்படி உருவாகின்றன என்று எப்பொழுதாவது நாம் சிந்தித்ததுண்டா? உடலால் உறவு கொள்கிறோம், முட்டைகள் இணைகின்றன, குழந்தை பிறக்கிறது என்று மேலோட்டமாக மட்டுமே இதுவரை அறிந்திருக்கிறோம். ஆம், இந்த பதிப்பின் மூலமாக குழந்தைகள் எப்படி உருவாகின்றன என்ற அதிசயத்தையும் உறவினால் எப்படி உயிர் உருவாகிறது என்பது பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். பெண்ணின் உடலமைப்பு. பெண்கள் பிறக்கும்போது மில்லியன் அளவு கருமுட்டைகளுடன் பிறக்கின்றனர். அவர்கள் வளர வளர இந்த முட்டைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டே வருகின்றன. பெண்ணின் உடலில் இந்த முட்டைகள் உருவாக்கம் பிறத்தலின் போது மட்டுமே நடக்கும். ஒரு முறை மட்டுமே உருவாகும் விஷயமாகும். இப்படி உருவான முட்டைகள் பெண்கள் மாதவிடாய் பருவத்தை எட்டும் பொழுது சில நூறு முட்டைகள் மட்டுமே இருக்கும். மற்றபடி அனைத்து முட்டைகளும் அதற்கு முன்னரே இறந்து போய்விடும். இப்படி மீதம் இருக்கும் முட்டைகளும் ஒவ்வொரு மாதவிடாயின் பொழுதும் ஒரு சில முட்டைகள் என இறந்து கொண்டே வரும். இந்த காரணத்தால் தான் பெரியவர்கள் பெண் பிள்ளைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறுவது. பெண்கள் முப்பத்தஞ்சு அல்லது நாற்பது வயதை எட்டும் பொழுது பெரும்பாலானவர்களுக்கு இந்த முட்டைகள் முழுவதுமாக தீர்ந்துவிடும். ஆண்களின் உடலமைப்பு. ஆண்களின் உடலில் கூட பெண்களைப் போலதான். அவர்கள் பிறக்கும் பொழுது மில்லியன் கணக்கில் விந்தணுக்கள் உருவாகும். ஆனால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு சிறிய வித்தியாசம் உண்டு. ஆண்களின் வாழ்க்கையில் பிறந்த பொழுது உருவானது போல் ஒவ்வொரு நாளும் மில்லியன் விந்தணுக்கள் உருவாகும். இது ஆண்கள் இறக்கும் வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் முக்கியம். என்னதான் தினந்தோறும் முட்டைகள் உற்பத்தியானாலும் அதில் ஆரோக்கியமாக இருக்கும் அணுக்கள் வெகு சிலவே. அதிலும் ஆண்களுக்கு புகை மற்றும் மது போன்ற பழக்கங்கள் இருந்தால் முட்டைகளின் சேதம் அதிகமாக காணப்படும். ஆண்களில் விந்தணுக்கள் தினம் உற்பத்தியானாலும் அவை முழுமையான வளர்ச்சியை பெற அறுபத்தி நாலு முதல் எழுபத்தி ரெண்டு நாட்கள் தேவைப்படும். சுய இன்பம் உதவுமா? ஆணும் பெண்ணும் திருமணத்துக்கு பின் உடலால் உறவு கொண்ட பின் தான் ஆண்களின் விந்தணுக்கள் பெண்ணின் உடலில் இடமாற்றம் அடைகின்றன. இதில் திருமணத்துக்கு முன் அல்லது திருமணத்துக்கு பின் அவ்வப்போது சுய இன்பம் காண்பது பெண்களுக்கு கொஞ்சம் பலன் அளிக்கும் எனவும் ஆண்கள் கொஞ்சம் கவனத்தோடு சுய இன்பம் மேற்கொள்ளுதல் வேண்டும் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆம், குழந்தை எப்படி உருவாகும்? ஆணும் பெண்ணும் காதலோடு உறவு கொள்ளும் பொழுது ஆணின் விந்தணுக்கள் பெண்ணின் உடலுக்குள் செல்கின்றன. பெண்ணின் உடலில் மாதவிடாய் முடிந்த பின் ஒன்பதாம் நாளில் இருந்து இருபத்தெட்டாம் நாள் வரை அண்டணு தயார் நிலையை அடைந்து ஆணின் விந்து அணுவுக்காக பெலோப்பியன் குழாயில் காத்திருக்கும். உறவு கொள்வதனால் பெண்ணின் உடலில் நுழையும் விந்தணுக்கள் பெண்ணின் அண்ட முட்டையை அடைய நீந்தி செல்ல முற்படும். பயணம் எளிதானதா? இவ்வாறு விந்தணுக்கள் மேற்கொள்ளும் பயணம் மிகவும் கடினமானது. மில்லியன் விந்தணுக்கள் பெண்ணின் உடலில் கலவி கொள்வதால் நுழையும். அதில் முக்கால்வாசி பெண்ணின் பிறப்புறுப்பில் இருக்கும் விஷத்தன்மை கொண்ட அமிலத்தால் அழிக்கப்பட்டுவிடும். ஆரோக்கியமான விந்தணுக்கள் அந்த அமிலத்தை எதிர்த்து போராடி மேலும் உள்ளே செல்லும். அங்கு பெண்ணின் பிறப்புறுப்பு சளி போன்ற திரவம் மறுபடியும் விந்தணுக்களை தடுக்கும். அந்த நிலையையும் ஆரோக்கியமான விந்தணுக்களால் மட்டுமே கடக்க முடியும். மற்றவை அங்கேயே மாண்டு போகும். வெல்வது யார்? இவ்வாறு பெண்ணின் உடலினுள் நுழையும் விந்தணுக்கள் பெலோப்பியன் குழாயினால் மீண்டும் தடுக்கப்படும். அந்த தடையை மீறி ஒரு விந்தணு உள்ளே நுழைந்து பெண்ணின் அண்டத்தை அடைந்து கருவுறுதலை தொடங்கும். ஒரு விந்தணு குழாயை தாண்டிய உடனேயே குழாய் மற்ற விந்தணுக்கள் உள்ளே நுழையாதவாறு மூடிவிடும். எத்தனை அதிசயம் பாருங்கள். இந்த கருவுறுதலை தொடங்க எத்தனைக்கும் விந்தணு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மேலும் ஆறு முதல் ஏழு அங்குலம் இருக்க வேண்டும். இந்த கருவுறுதல் நிகழ்வு மூன்று முதல் நான்கு நாட்கள் நடைபெறும். குழந்தை உருவாகிவிடுமா?
கருவுறுதல் நிகழ்வு வெற்றியடைந்தால் குழந்தை உருவாகிவிடும். இல்லையெனில் மாதவிடாயில் விடைபெற்றுவிடும். பெண்ணின் உடலில் மாதவிடாய் தள்ளிப்போனால் கர்ப்பத்திற்கான அறிகுறிகள் தென்பட்டால் குழந்தை உருவாகிவிட்டது என்று பொருள். இதில் குழந்தை ஆனா பெண்ணா என்பதில் என்பது கருவுறுதலில் எந்த முட்டையின் பங்கு அதிகம் இருந்ததோ அதன்படி நடக்கும். கருவுறுதலின் ஆண் விந்து அணு நன்கு செயல்பட்டு அந்த குரோமோசோம் அதிகமானால் ஆண் குழந்தையும், இல்லையெனில் பெண் குழந்தையும் பிறக்கும். இப்படிதான் குழந்தைகள் பெண்ணின் கருவறையில் உருவாகின்றன.